நெல்லையில் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை பணியமர்த்த அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதால் போக்குவரத்து தொழிலாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் இயங்கி வருகின்றன. போக்குவரத்து கழகத்தில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஆனால் கடந்த எட்டு ஆண்டுகளாக புதிய ஊழியர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. மேலும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் டிஏ தொகை வழங்கப்படவில்லை. இந்நிலையில் திருநெல்வேலியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் அதன் மேலாண் இயக்குனர் ஒப்பந்த புள்ளி கோரும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் நாகர்கோவில் மண்டலங்களில் பேருந்துகளை இயக்குவதற்கு ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை நியமிக்க தனியார் மனிதவள நிறுவனங்களிடம் இருந்து மின்னணு டெண்டர்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை தனியார் நிறுவனங்களை கொண்டு நியமிக்க கூடாது என தொடர்ந்து போக்குவரத்து கழக ஊழியர்களின் சங்கங்கள் வலியுறுத்தி வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், தென்காசி மாவட்டத்தில் உள்ள அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.